எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் இன்கம் டாக்ஸிற்கு ஓல்டு ரெஜிம் தேர்வு செய்தவர்கள் களஞ்சியம் வலைதளத்தில் டிசபிலிட்டி என்ட்ரியில் மாற்றுத்திறனாளிக்கான விவரங்களை எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, disability entry செய்வதற்கு முன் உங்களுடைய மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையை போட்டோ அல்லது PDF ஃபைலாக எடுத்து உங்களுடைய போன் அல்லது லேப்டாப்ல சேவ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல களஞ்சியம் IFHRMS அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இதுல பாத்தீங்கன்னா TNTA களஞ்சியம் அப்படின்னு வந்திருக்கும். அது கீழே www.karuvulam.tn.gov.in அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்போ இந்த பேஜ்ல லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா லாகின் அப்படின்னு இருக்கும். அது கீழே எம்ப்ளாயி அப்படின்றது டிஃபால்ட்டா உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கும். அது கீழே எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய IFHRMS நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். IFHRMSக்கு நீங்க என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க இந்த பாஸ்வேர்டை நீங்க மறந்துருந்தீங்க அப்படின்னா இந்த பாஸ்வேர்டை எவ்வாறு ரீசெட் செய்வது என்பதை பற்றி ஒரு காணொலி நம்ம சேனல்ல போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கோங்க. இப்போ எம்ப்ளாயி ஐடி பாஸ்வேர்டு ரெண்டையும் டைப் பண்ணதுக்கு அப்புறம் கீழே சைன்இன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ்ல இ சர்வீசஸ் HR and finance அப்படின்னு இருக்கும். இந்த ஐக்கானை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்ற ஒரு ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்போ இந்த பேஜ்ல ரைட் சைடு ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதர்ஸ் அப்படின்ற ஒரு ஐக்கான் உங்களுக்கு வரும். அதை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா செல்ஃப் சர்வீஸ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதுல அப்படியே கடைசியா வந்தீங்க அப்படின்னா disability entry அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்போ இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா எம்ப்ளாயி டீடைல்ஸ் அப்படின்னு இருக்கும். இங்க உங்களுக்கு எம்ப்ளாயி ஐடி, எம்ப்ளாயி நேம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்க இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது கீழே டிசபிலிட்டிஸ் என்ட்ரி டீடைல்ஸ் அப்படின்னு இருக்கும். அது கீழே கிரியேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா டிசபிலிட்டிஸ் என்ட்ரி அப்படின்னு இருக்கும். அது கீழே டிரான்சாக்சன் டேட் அப்படின்னு இருக்கும். இப்ப நீங்க என்னைக்கு பதிவிடுறீங்களோ அன்றைய தேதி இங்கே காட்டப்படும். அது கீழே கேட்டகரி அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த இடத்துல தான் உங்களுடைய டிசேபிலிட்டியை நீங்க இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். அதற்கு இங்க சர்ச் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்க என்ன வகை மாற்றுத்திறனாளி அதை நீங்க செலக்ட் பண்ணணும் அப்படின்னா கோ அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கான வகைகள் இங்கே நிறைய கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல நீங்க என்ன வகை மாற்றுத்திறனாளி அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய மாற்றுத்திறனாளிக்கான வகையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இங்க செலக்ட் அப்படின்ற ஒரு சின்னதா ஒரு வட்டம் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா செலக்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேட்டகரியில நீங்க என்ன வகை மாற்றுத்திறனாளி அப்படின்றது உங்களுக்கு தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்து டிகிரி பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையில உங்களுடைய மாற்றுத்திறனாளிக்கான பர்சன்டேஜ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து மேலே சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா அப்ரூவர் குரூப்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே காமன் அப்ரூவல் குரூப் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் பெர்ஃபார்மர்ஸ் அப்படின்ட்டு ஒரு டேபிள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல என்ன கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா இப்போ இந்த டிசேபிலிட்டி என்ட்ரிக்கு அப்ரூவல் உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க யார் கொடுப்பாங்க, அவங்களுடைய பொசிஷன் என்ன, அவங்களுடைய பெயர் என்ன, இதெல்லாம் இந்த டேபிள்ல கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க இந்த டிசேபிலிட்டி என்ட்ரியை சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய சம்பளம் வழங்கும் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நான் disability entry செய்துட்டேன் அப்படின்னு நீங்க அவங்கள்ட்ட தெரிவிச்சிருங்க. அப்பதான் இந்த டிசபிலிட்டி என்ட்ரிக்கு அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. அடுத்து அட்டாச்மெண்ட் ஃபைல் அப்படின்னு இருக்கு. இப்போ உங்களுடைய மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையை நீங்க இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அதற்கு ஆட் அட்டாச்மெண்ட் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க அட்டாச்மெண்ட் டைப் அப்படின்னு இருக்கு, அதுல ஃபைல் அப்படின்னு உங்களுக்கு இருக்கு. இதை நீங்க வேற செலக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இதுல URL, short text, long text, document catalogue இதெல்லாம் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபைல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து டைட்டில் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல டிசபிலிட்டி ஐடி கார்டு அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்கு. இதுல என்ன வகை மாற்றுத்திறனாளி அப்படின்றத இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே பாத்தீங்கன்னா ஃபைல் அப்படின்னு இருக்கு. இப்போ சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கு. இப்போ நீங்க இதை கிளிக் பண்ணி தான் உங்களுடைய டிசபிலிட்டி ஐடி கார்டை அப்லோட் பண்ணணும். அதற்கு சூஸ் ஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஐடி கார்டை நீங்க எந்த ஃபைல்ல வச்சிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணணும்.
அதை செலக்ட் பண்ணிட்டு கீழே ஓப்பன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஐடி கார்டு இங்கே உங்களுக்கு அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ இது போல் நீங்கள் எத்தனை ஐடி கார்டு வச்சுருந்தாலும் அதை எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அதற்கு ஆட் அனதர் அப்படின்னு கொடுத்துட்டு ஒவ்வொரு ஐடி கார்டாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு ஐடி கார்டு தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அப்ளை அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. Attachment disability ID card has been added successfully but not committed. It would be committed when you commit the reset of the current transaction அப்படின்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஐடி கார்டை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல உங்களுடைய சீரியல் நம்பர் இருக்குது, அடுத்து டைட்டில் இருக்குது, டைப்பு, டிஸ்கிரிப்ஷன், கேட்டகரி, இப்போ லாஸ்ட் அப்டேட்டட் பை, அதாவது யார் இதை அப்லோட் பண்ணாங்க அவங்களுடைய IFHRMS number இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்தது லாஸ்ட் அப்டேட்டட், இதை நீங்கள் என்னைக்கு அப்லோட் பண்ணீங்க அப்படின்ற அதோட டேட் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் யூசேஜ், அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இந்த ஐடி கார்டை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இந்த பென்சில் சிம்பலை கிளிக் பண்ணி இந்த ஐடி கார்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது இந்த ஐடி கார்டையை நீங்கள் டெலிட் பண்ணணும் அப்படின்னா இங்கே டெலிட் சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணி இந்த ஐடி கார்டை நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். இப்போ இது போன்று நீங்கள் எத்தனை ஐடி கார்டு வச்சுருந்தாலும் அதை எல்லாத்தையுமே இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா இடத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த ஐடி கார்டை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பேஜில் இன் ப்ராசஸ் டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்குது. அது கீழே இன் ப்ராசஸ் டிரான்சாக்ஷன் அப்படின்னு ப்ளூ கலரில் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பேஜில் இன் ப்ராசஸ் டிரான்சாக்ஷன், அது கீழே transaction date, category, degree percentage, status, இதில் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது கீழே பார்த்தீங்கன்னா பெண்டிங் அப்ரூவல் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது. அதாவது உங்களுக்கு disability entry செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்துருவீங்க. இப்போ உங்களுக்கு சம்பளம் வழங்கக்கூடிய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு disability entry நான் எமிஸ் வலைதளத்தில் கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. அப்போ தான் அவங்க வந்து disability என்ட்ரிக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அவங்க அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு அப்ரூவல் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அப்போ தான் உங்களுக்கு income tax இல் சலுகைகள் கிடைக்கும். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல disability என்ட்ரியை எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.